வணக்கம் and welcome to V I P Talks. உங்ககிட்ட பேசுறது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை அக்பர் பீர்பால் கதை. அக்பர் அரச சபையில் அறிஞர்களும் புலவர்களும் கூடியிருந்தார்கள். அப்போது அக்பர் திடீரென்று ஒரு கேள்வியை சபையில் கேட்டார். என் உள்ளங்கையில் ஏன் ரோமம் முளைக்கவில்லை என்று கேட்டார். அக்பரின் இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்வது என்று சபையில் உள்ளோர் திகைத்து போனார்கள். பீர்பால் மீது பொறாமை கொண்ட சிலர், பீர்பால் மன்னரிடம் சாதுரியமாய் எதையாவது கூறி நல்ல பெயரை தட்டி சென்று விடுவாரே என்ற கவலை இருந்தாலும் அக்பர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல தெரியவில்லை. சபையில் உள்ளோர் அனைவரும் மௌனம் சாதித்ததைக் கண்டதும் அக்பர், என்ன பீர்பால், நீங்களே சொல்லுங்கள் என்றார் மன்னர். தங்களது பொற்கரங்களால் அனைவருக்கும் பொருளை வாரி வழங்குகிறீர்கள். தொடர்ந்து செல்வத்தை கையில் வைத்துக் கொண்டிருப்பதால் தங்களது உள்ளங்கையில் ரோமம் முளைக்கவில்லை என்றார் பீர்பால். அக்பர் அத்துடன் விடவில்லை. பீர்பாலிடம், உங்கள் கைகளில் ரோமம் முளைக்காததற்கான காரணம் என்று கேட்டார். சற்றும் தாமதிக்காமல் பீர்பால், ஒவ்வொரு நாளும் தங்களிடம் அன்பளிப்பை என் கைகள் பெற்றுக்கொண்டே உள்ளதல்லவா, அதனால் என் கரங்களில் ரோமம் முளைக்காமல் உள்ளது. பீர்பால், நம் இருவரது கைகளிலும் ரோமம் முளைக்காததற்கு காரணத்தை கூறிவிட்டீர்கள். ஆனால் சபையில் உள்ள இவர்களின் கைகளில் ஏன் முளைக்கவில்லை என்று பீர்பாலைக் கண்டு பொறாமைப்படுவோரை சுட்டிக்காட்டினார். பாதுஷா அவர்களே, ஒவ்வொரு நாளும் தாங்கள் எனக்கு அளிக்கும் பரிசுகளை பார்த்து பொறாமை உணர்வால் கைகளை பிசைந்து கொண்டிருப்பதால் இவர்களின் கைகளில் ரோமம் முளைக்கவில்லை. பீர்பாலின் சாதுரியமான பதிலை கேட்டு அக்பர் தன்னை மறந்து சிரித்தார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.